ஏன் எதற்கு என்று தெரியாமல் கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு மே மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் பல்வேறு வகையான கஷ்டங்களுக்கு தீர்வு கிடைப்பதோடு நல்ல மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு உறுதியாக கிடைக்கப் போகிறது. ஏனென்றால் இந்த மே மாதத்தில் துவக்கத்திலிருந்து இறுதி வரைக்கும் கிரகநிலைகளில் சந்திக்கக்கூடிய மாறுதல் தனுசு ராசிக்காரர்களுடைய வாழ்வில் முன்னேற்றம் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது. அது மட்டுமல்லாது ஒரே நேரத்தில் நவகிரகம் என்று சொல்லக்கூடிய 9 கிரகநிலைகளும் சாதகமாக வலம் வராது. அதே சமயம் சாதகமற்ற சூழலிலும் இருக்காது. எனவே கிரகநிலைகளின் தன்மையை அறிந்து உங்களுக்கு என்ன பிரச்சனை, அது ஏன் ஏற்படுகிறது என்பதை அறிந்து கொண்டாலே போதும், அதில் இருக்கக்கூடிய சிரமங்கள் முற்றிலும் விலகி முன்னேற்றம் பெறுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உங்களை தேடி வரும் தனுசு ராசிக்காரர்களுக்கு என்பதில் சந்தேகமே இல்லை. உதாரணமாக நாம் ஒரு ஆரோக்கிய தொல்லையை சந்திக்கிறோம் என்று வைத்து கொண்டால் உடல் நலத்தில் பல்வேறு வகையான சிரமங்கள் ஏற்படுகிறது. உடனே மருத்துவரை அணுகி சிகிச்சை மேற்கொள்வோம். அப்படி மேற்கொள்ளும் போது எடுத்த உடனேயே மருத்துவர் மிக வீரியமாக சிகிச்சை செய்ய மாட்டார். முதலில் எளிதாக பல சிகிச்சைகளை மேற்கொள்ளுவார். அப்போது உடல் நலத்தில் பரிபூரண சுகம் கிடைக்கவில்லை, தொடர்ந்து ஆரோக்கிய தொல்லையாக தான் இருக்கிறது என்று இருந்தால் உடனடியாக மருத்துவர் பல்வேறு வகையான பரிசோதனைகளை செய்து கொள்ளக்கூடிய ஆலோசனையை வழங்குவார். அந்த பரிசோதனைகளை நாம் செய்து அந்த பரிசோதனை முடிவின் ஆராய்ந்து பார்க்கும் போது நம் உடலில் என்ன பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது என்பதை தெல்ல தெளிவாக கண்டறிவார். அதற்கு பிறகு அதற்கு ஏற்ற எளிய சிகிச்சை கொடுப்பதன் மூலம் எளிதில் பரிபூரணமான உடல் நலத்தை பெற முடியும். அதற்கான காரணம் அது என்ன பிரச்சனை என்பதை மூலதனத்தை அறிந்து கொண்டதால் தான் ஏற்பட்டது. அதே போன்றுதான் உங்களுடைய வாழ்வில் திருமணத்தில் தடையா, பொருளாதார நெருக்கடியா, உத்தியோகம் நிரந்தரமாக அமையவில்லையா, அல்லது என்ன பிரச்சனை, அந்த பிரச்சனை ஏன் ஏற்படுகிறது என்பதை தெல்ல தெளிவாக கிரகநிலைகளின் அமைப்பை கொண்டு கண்டறிவதற்கான வாய்ப்பும், ஒவ்வொரு கிரகமும் ஒரு விதமான விஷயத்தில் அதீத ஆளுமையை செலுத்தும். அப்போது அந்த கிரகநிலைக்கு ஏற்றவாறு சில பரிகாரங்களையும் நம்மளுடைய செயல்பாடுகளையும் மாற்றுவதன் மூலம் தனுசு ராசிக்காரர்களுடைய வாழ்வில் நெருக்கடி என்று இருக்கக்கூடிய பல்வேறு வகையான சிரமங்கள், சிக்கல்கள் அனைத்தையும் நீக்கி முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ள முடியும். அந்த வகையில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் அதீத நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய இடங்களில் ஒரு இடமாக இருக்கக்கூடிய சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழில் அமரப்போகிறார். திருக்கணிதத்தின்படியும் வாக்கிய பஞ்சாகமத்தின்படியும் இந்த மாதத்திலே முழுமையாக சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் ஏழில் அமரக்கூடிய ராசியின் அதிபதியான குருவின் அமைப்பால் நிறைந்த மாறுதல் இந்த தருணத்தில் உண்டு. தொட்ட காரியம் அனைத்தும் வெற்றிகரமாக அமையும். ஏன் எதற்கு என்று தெரியாமல் பல்வேறு வகையான சங்கடங்களை சந்தித்து வந்த சூழலில் அவற்றிற்கு நல்ல தீர்வு கிடைப்பதோடு மற்ற கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய பாதிப்பையும் நிச்சயமாக கட்டுப்படுத்துவார். ஏனென்றால் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் ராசியின் அதிபதியான குருவின் சுப பார்வை ஜென்ம ராசிக்கு கிடைக்க போகிறது. இது ஒரு மிக பெரிய வரப்பிரசாதமாக நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு அமைகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த வேளையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளில் ஏன் எதற்கு என்று தெரியாமல் பல சிக்கல்களை சந்தித்து வந்திருந்தால் அவற்றிற்கு நல்ல தீர்வு கிடைக்கும். பொருளாதார ரீதியாக குடும்ப ரீதியாக நல்ல முன்னேற்றத்தையும் உயர்வையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. நீதி தவறாத நடுநிலை தவறாத நியாயஸ்தராக இருக்கக்கூடிய சனி பகவானை பொறுத்த வரைக்கும் திருக்கணிதத்தின்படி நான்கில் நுழைந்தாலும் வாக்கியத்தின்படி மூன்றில் ஆட்சி பலம் பெற்று திகழ்கிறார். இரட்டை தன்மையை வெளிப்படுத்தக்கூடிய சனியின் அமைப்பால் நிறைவான முன்னேற்றமும் வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. தொழில் உத்தியோக ரீதியான பணிகளில் சிறப்பான மாற்றம் உண்டு. அதிலும் குறிப்பாக கலைத்துறை, அரசியல் துறை, கணினித்துறை, போக்குவரத்து துறை, மின்சாரத்துறை, ஏற்றுமதி இறக்குமதி துறை, ஆசிரியர் துறை, விளையாட்டுத்துறை போன்ற துறைகளில் தங்களுடைய திறமைக்கான அங்கீகாரம் கிடைப்பதோடு நல்ல வாய்ப்புகளை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறார். இதை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் ஏற்கனவே வாக்கியத்தின்படி வெற்றிக்கே உரித்தான மூன்றில் ராகு அமர்ந்து விட்டார். பல வகையில் நன்மை கொடுக்கக்கூடிய ஒன்பதில் கேது அமர்ந்து விட்டாருங்க. இந்த இரு கிரகநிலைகளும் திருக்கணிதத்தின்படியும் இந்த மாதத்தில் முழுமையாக 3 9 அமருவது முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டை இடக்கூடிய காரிய தடைகள் அனைத்தையும் தனுசு ராசிக்காரர்களுக்கு தவிடுபடியாக்கி முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றி கொடுக்க போகிறது. எனவே எதை தொட்டாலும் அந்த காரியத்தில் உறுதியாகவே வெற்றி கிட்டும் என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளும் நிறைந்த முன்னேற்றத்தையும் தனலாபத்தையும் இந்த வேளையில் சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை திட்டவட்டமாக ராகு, சனி, ராசியின் அதிபதியான சூரியன், கேது போன்ற கிரகநிலைகள் மிக தெள்ள தெளிவாக எடுத்து காட்டுகிறது. ஏன் எதற்கு என்று தெரியாத பல பிரச்சனைகளுக்கு இந்த தருணத்தில் சரியான தீர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு.
அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் சுக்கிரன் உச்சம் பெற்று சுகஸ்தானமாகிய நான்கில் வருகிறார். நான்கில் வலம் வருவது நன்மை நிறைவாக கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு வகையான பணிகளில் இருக்கக்கூடிய காரிய தடைகள் விலகுவதோடு புதிய வாய்ப்பும் வெற்றிக்கான நல்ல சந்தர்ப்பமும் உறுதியாக கிடைக்கிறது. அஷ்டமஸ்தானத்தில் நிலை கொண்டிருந்த செவ்வாய் மிக வலுவாக ஒன்பதில் நுழைய போகிறார். நீச்ச நிவர்த்தி பெற்று பலம் பெற போகிறார். எனவே இந்த வேளையில் வில்லங்கம் இருக்கக்கூடிய சொத்துக்களை விற்று வில்லங்கமில்லாத புதிய சொத்துக்களை வாங்கக்கூடிய முயற்சியில் ஈடுபடும் தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். நீங்கள் தொட்ட காரியம் அனைத்தும் வெற்றிகரமாக அமைவதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் செவ்வாய் நிறைவாக உருவாக்கி கொடுக்கிறார். நீச்ச நிவர்த்தி பெறுவதால் அதிரடியாகவும் தடாலடியாகவும் பல பணிகளை முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்தவையாக மாற்றி கொடுக்க போகிறார். சரியாக நுணுக்கமாக இந்த தருணத்தை தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சூரியன் ஐந்தில் உச்சம் பெற்றிருக்கிறார். பிற்பகுதியில் யோகஸ்தானமாகிய ஆறில் நுழைகிறார். முற்பகுதியில் புதனும் அவருடன் இணைந்து வலம் வருகிறார். பிற்பகுதியில் யோகஸ்தானத்துடன் சூரியனுடன் இணைந்து வலம் வரப்போகிறார். எனவே இந்த வேளையில் புத ஆதித்ய யோகம் நிறைவாகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே பெரும்பாலும் கிடைப்பதால் தொட்டகாரியம் அனைத்திலும் வெற்றி கிட்டும். ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் உச்சம் பெற்றும் யோகஸ்தானத்திலும் அமர்வதால் இந்த தருணத்தில் நீங்கள் நினைத்த அனைத்து வாய்ப்புகளும் சிறு முயற்சியிலே பெரிய அளவில் சிரமமின்றி எளிதில் உங்களை தேடி வருவதற்கான அற்புதமான யோக வாய்ப்புகளை நிறைவாக உருவாக்கி கொடுக்கும். எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை நிச்சயமாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். மிக சிறப்பான மாறுதல் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. சந்திரனை பொறுத்த வரைக்கும் 12 இடங்களில் மாறி வலம் வந்தாலும் நன்மை நிறைவாக கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருகிறார். அஷ்டமத்தில் இருக்கும் போது மட்டும் கவனத்துடன் இருங்க. இப்படி நவகிரக நிலைகளின் தன்மையை அறிந்து அதற்கு ஏற்றாற்போல் உங்களுடைய செயல்பாடுகளையும் திட்டங்களையும் மாற்றுவதால் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் கஷ்டத்தின் பிடியிலிருந்து வெளிவருவதோடு ஏன் எதற்கு என்று தெரியாத பல சங்கடங்கள் மறையும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமான் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடை தாமதம் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக நிச்சயம் கைகூடும்.